அம்மாச்சி ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒரு பெரிய ஆறு ஒன்று இருந்தது. ஆற்று நிறைய தண்ணி ஓடுனுச்சு. அந்த ஆத்தோட ரெண்டு பக்கமும் பெரிய பெரிய மரம் இருந்துச்சு. அந்த மரத்துல ஒரு குரங்கு இருந்தது. அது என்ன மரம் தெரியுமா? நாவல் மரம். நாவல் பழம் நீ சாப்பிட்ருக்கியா?
வாழைப்பழம் எனக்கு
நாவல் பழம் சாப்பிட்ருக்கியா? அந்த நாவல் பழம்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த குரங்கு தினம் அந்த நாவல் பழத்தை சாப்பிட்டுட்டு ஜாலியா இருக்கும். இந்த பெரிய ஆறு இருந்ததுன்னு சொன்னேன்ல, ஆத்துல ஒரு பெரிய முதல்ல இருந்தது. அந்த முதல்ல தினம் ஆத்துலயே இருக்கும். தினம் இந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்துட்டு வந்துட்டு போகும். ஒரு நாளைக்கு குரங்கு இருக்கிற பக்கம் வரும்போது குரங்கு முதலைய பார்த்துச்சு. இந்த முதலையோட நம்ம ஃப்ரெண்டா இருக்கலாமே, யாருமே இல்லையே நமக்கு அப்படின்னு இந்த கை நிறைய நாவல் பழத்தை பறிச்சு கொண்டு வந்து முதலையிட்ட கொடுத்துச்சு. முதல்ல இதை சாப்பிட்டோன்னே அதுக்கு ரொம்ப டேஸ்ட் பிடிச்சி போச்சு, நாவல் பழத்தோட டேஸ்ட்.
மங்கி
மங்கிக்கும் ரொம்ப பிடிச்சிச்சு. ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க நாவல் பழத்தை. ஒரு மரத்துல பழம் எல்லாம் நிறைய இருக்கும்ல, ரெண்டு பேர் சாப்பிடலாம், நிறைய இருக்கும். தினம் தினம் முதல்ல அங்க வந்தது. ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க, நாவல் பழத்தெல்லாம் சாப்பிடுவாங்க. ரொம்ப ஜாலியா இருந்தாங்க ரெண்டு பேரும். ஃப்ரெண்ட்ஸ் இல்ல ரெண்டு பேரும், மங்கியும் முதலையும்.
மங்கியும் ஃப்ரெண்ட்ஸா? முதலையா? என்ன முதலை? இவர் ஒரு ரூபா நடந்து போம்ல, அப்புறம் கத்தனை ஓடிய போயிரும்ல.
இது வந்து அப்பா முதல்ல, அதோட குட்டி முதலெல்லாம் ஆத்துக்கு அந்த பக்கம் வீட்டுல இருந்ததுங்க. ஒரு நாளைக்கு குரங்கு என்ன செஞ்சுச்சு, கை நிறைய நாவல் பழத்தை எடுத்து ஒரு பையில போட்டு முதலைகிட்ட கொடுத்துச்சு.
அம்மா
முதலைகிட்ட, நீங்க போய் உங்க வீட்டுல குட்டி முதலை இருக்குல்ல, அந்த குட்டி முதலைகிட்ட நான் கொடுத்தேன்னு கொடுங்க, இந்த நாவல் பழம்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னிச்சு. சரின்னு அப்பா முதலையும் அந்த நாவல் பழத்தை எடுத்துட்டு போய் குட்டி முதலைகிட்ட கொடுத்தது. சாப்பிட்டோன்னா அது அவ்வளோ டேஸ்டா இருக்குல்ல அந்த நாவல் பழம். குட்டி முதலைக்கு ரொம்ப பிடிச்சிட்டு அது பிடிச்சோன்னா அதுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா அப்பா எனக்கு தினம் நாவல் பழத்தை எடுத்துருவாங்கப்பா அப்படின்னு சொன்னிச்சு. சரி அப்படின்னு பெரிய முதல்ல சொன்னோன்னா தினம் குரங்கு கை நிறைய நாவல் பழம் கொடுத்தனப்போ குட்டிக்கு, குட்டி முதலைக்கு.
முதல்ல வாழைப்பழம்னா பிடிக்குமா?
முதல்ல வாழைப்பழத்தெல்லாம் சாப்பிட்டாது, குரங்கு தான் வாழைப்பழத்தை சாப்பிட்டோம். ஒரு நாளைக்கு குட்டி முதல்ல என்ன செஞ்சிச்சு, அப்பா அப்பா இந்த நாவல் பழமே இவ்வளோ டேஸ்டா இருக்கே, நாவல் பழத்தை தினமும் சாப்பிட்ற குரங்கு எவ்வளோ டேஸ்டா இருக்கும், இந்த குரங்கை என்னட்ட பிடிச்சி கொண்டு வந்து கொடுங்க, நான் அந்த குரங்கை சாப்பிடணும்னு கேட்டுச்சு.
எருக்கு?
கேட்க கூடாதுல்ல அப்படி, யாராவது ஃப்ரெண்டு அப்படி கேட்பாங்களா?
ஆமா.
கேட்கவே கூடாது. இந்த குட்டி முதல்ல கேட்டோன்னே பெரிய முதல்ல எவ்வளவோ சொல்லி பார்த்துச்சு, அப்பா அது தப்பு, இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு. குட்டி முதல்ல பிடிவாதம் பிடிச்சிச்சு, எனக்கு அந்த குரங்கு வேணும், எனக்கு அந்த குரங்கு வேணும் அப்படின்னு அழுதுச்சு. சரி என்ன பண்றது, குட்டி முதல்ல கேக்குதே அப்படின்னுட்டு நான் நாளைக்கு குரங்கை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளைக்கு காலம்புற முதல்ல குரங்கு இருக்கிற இடத்துக்கு பேச போச்சு. பேச போனோடனே அது குரங்கு கிட்ட சொன்னிச்சு, என் பையன் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறான், நீ என் முதுகுல உட்காந்துக்கோ, நான் உன்னை அந்த பக்கம் கூட்டிட்டு போறேன்னுச்சான். சரி சரி அப்படின்னு சொன்னிச்சு குரங்கு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கை நிறைய நாவல் பழத்தை எடுத்துக்கிட்டு முதல்ல முதுகுல உட்காந்துக்கிட்டு குரங்கு, ஏன்னா குரங்குக்கு தண்ணியில விழுந்தா நீச்சல் தெரியாதுல்ல, முதல்ல முதுகுல உட்காந்துக்கிட்டு போற வழியில பெரிய முதலைக்கே பாவமா இருக்குது. சே, நம்ம வந்து குரங்க சாப்பிட கூட்டிட்டு போறோமே, நம்ம குட்டி முதல்ல வந்து இதை கொன்னுடுமே, நம்ம உண்மையை சொல்லிடுவோன்னு முதல்ல குரங்கு குரங்கு கோச்சுக்காத, உன்னை சாப்பிடணும்னு என் பையன் ரொம்ப பிரியப்படுறான், அதுக்காக தான் கூட்டிட்டு போறான் அப்படின்னு உண்மையை சொல்லிட்டு உடனே குரங்குக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஐயோ, நல்லா மாட்டிக்கிட்டோமே, இப்ப எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை பண்ணுச்சு. அப்படியா, என்ன சாப்பிட போறீங்களா? என்னோட இதயம் தான் ரொம்ப டேஸ்டா இருக்கும், நான் இதயத்தை கழட்டி மரத்து மேலேயே வச்சுட்டேன், நீ என்னை மரத்துக்கிட்ட கொண்டு போய் விடு, நான் இதயத்தை எடுத்துட்டு வந்துடுறேன்னு. சும்மா வச்சுக்கோ, முதலையிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக சொன்னுச்சு. உடனே முதல்ல அதை அப்படியே நம்பிட்டு, முட்டாள் முதல்ல திருப்பி அதை கரைக்கு கொண்டு வந்து குரங்க விட்டுச்சு. குரங்கு கிட்டு கிட்டுன்னு மரத்து மேல ஏறிக்கிட்டு, முதலையே உன்னை நம்பி நான் நல்லா மோசம் போனேனே, இந்த மாதிரி யாராவது ஒரு ஃப்ரெண்டை கொல்லுவாங்களா? இனிமே உனக்கு நாவல் பழமும் கிடையாது, குட்டி முதலைக்கும் கிடையாது, உன்ன மாதிரி முட்டாளோட கெட்டவங்களோட நட்பு வச்சுக்கவே கூடாது, நான் இனிமே உன்னோட பேசவே மாட்டேன் அப்படின்னு குரங்கு சொல்லிட்டு முதல்ல போயிட்டு.
என்ன சொன்னுச்சு?
ஆமா, அது எவ்வளவு தப்பு பண்ணுச்சு. முதல்ல அதோட பையனுக்காக குரங்கு கூட்டிட்டு போச்சுல, அப்படி கூட்டிட்டு போக கூடாதுல்ல.
ம்.
அதுக்குதான் குரங்கு அதை புத்திசாலித்தனமா சொல்லி தப்பிச்சுட்டு.
அடுத்து வேற கேளுங்க.
அடுத்து வேற கதை நாளைக்கு.